ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு குன்னூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவை சேர்ந்த க ராமச்சந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுகவை சேர்ந்த வினோத் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
திமுக இங்கு அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அஹ் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் சட்டமன்ற தொகுதியில நாலாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதலா பெற்று ஜெயிச்சிருக்காங்க. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் குன்னூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள்: திமுக அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள், அதிமுக இருபதாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள்.
ம்.
அஹ் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இங்கு கூடுதலாக பெற்ற வாக்குகள் பதினையாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலா தான் வாங்கியிருக்காங்க. ம். ம்.
ஆனதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குன்னூர் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது.
வாய்ப்பு இருக்கு இருக்கு. ம்.